வணக்கம். இந்த மாருதி எயிட் ஹண்ட்ரட் பாருங்கள், எம்பிபி இன்ஜினு, பியூர் பெட்ரோல் தான். ரெண்டாயிரத்தி ஏழு, மூணு ஓனர், இருபத்தொம்போது வரைக்கும் ரெக்கார்டு கரணுன்னா வண்டி தெளிவாக இருக்கும். லொக்கேஷன் ஈரோடு கூட பார்க்கணும். பார்ட்டி ஒரு தொண்ணூறுரூவா சொல்கிறாங்க, ஒரு எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு பண்ணலாம். வெரி ஃபைனல் ஒரு எண்பது ரூபாய்க்கு நடக்கும். ஐடியா உள்ளவங்க கூப்பிடுங்க, வியாபாரத்துக்கு நடக்கும். வணக்கம். வணக்கம். இந்த மாருதி எயிட் ஹண்ட்ரட் பாருங்கள், எம்பிபி இன்ஜினு, பியூர் பெட்ரோல் தான். ரெண்டாயிரத்தி ஏழு, மூணு ஓனர், இருபத்தொம்போது வரைக்கும் ரெக்கார்டு கரணுன்னா வண்டி தெளிவாக இருக்கும். லொக்கேஷன் ஈரோடு கூட பார்க்கணும். பார்ட்டி ஒரு தொண்ணூறுரூவா சொல்கிறாங்க, ஒரு எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு பண்ணலாம். வெரி ஃபைனல் ஒரு எண்பது ரூபாய்க்கு நடக்கும். ஐடியா உள்ளவங்க கூப்பிடுங்க, வியாபாரத்துக்கு நடக்கும். வணக்கம். வணக்கம். இந்த மாருதி எயிட் ஹண்ட்ரட் பாருங்கள், எம்பிபி இன்ஜினு, பியூர் பெட்ரோல் தான். ரெண்டாயிரத்தி ஏழு, மூணு ஓனர், இருபத்தொம்போது வரைக்கும் ரெக்கார்டு கரணுன்னா வண்டி தெளிவாக இருக்கும். லொக்கேஷன் ஈரோடு கூட பார்க்கணும். பார்ட்டி ஒரு தொண்ணூறுரூவா சொல்கிறாங்க, ஒரு எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு பண்ணலாம். வெரி ஃபைனல் ஒரு எண்பது ரூபாய்க்கு நடக்கும். ஐடியா உள்ளவங்க கூப்பிடுங்க, வியாபாரத்துக்கு நடக்கும். வணக்கம்.